தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 questions விலங்கியல் டாபிக்லேருந்து பார்ப்போம். கண்தானம் அளிப்போரின் கண்ணின் எந்த பகுதி பார்வை இழந்தோருக்கு பொருத்தப்படுகின்றன? Answer option C cornea. Androgen இணைவு புரதத்தை உற்பத்தி செய்பவை? ஆன்சர் ஆப்ஷன் டி செர்டோலி செல்கள். இவர்களில் யார் முதன் முதலில் டிஎன்ஏக்கு வெற்றிகரமாக மாதிரி வடிவம் கொடுத்தார்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி வாட்சன் மற்றும் கிரிக், 1953. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. கூற்று: டயாலிசிஸை விட சிறுநீரக மாற்று சிகிச்சையே சிறுநீரக செயலிழப்பினை சீராக்கும் சிறந்த வழி. காரணம்: டயாலிசிஸ் சிறுநீரகம் செய்யும் அனைத்து பணிகளையும் ஆற்ற இயலாது. Answer option A. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். சரியாக பொருத்துக. ஹார்மோன் மற்றும் பயன்கள். எபினெஃப்ரின் கிளைக்கோஜனை சிதைத்தல். பாராத் ஹார்மோன் Ca2+ எலும்புகளிலிருந்து எடுத்துக்கொள்ளுதல். ஆக்சிடோசின் கருப்பை சுருங்கி விரிதல். லூட்டினைசிங் ஹார்மோன் புரோஜெஸ்ட்ரான் சுரத்தல். Answer option D. விலங்கியல் தத்துவம் என்ற நூலை வெளியிட்டவர் லாமார்க். முதன் முதலில் குரோமோசோம்களை கண்டறிந்தவர்? Answer option A Fleming. Filarial புழுக்கள் இனமுதிர்ச்சி அடைவது எதில்? ஆன்சர் ஆப்ஷன் பி மனித நிணநீர் குழல். செயலிழந்து சுருங்கும் கார்பஸ் லூட்டியம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. Answer option D corpus albicans. Codon என்பது இதன் தொடரில் 3 நியூக்ளியோடைடுகள் ஆகும். Answer option B mRNA. சென்ட்ரோமியரின் முதன்மை பணியானது? ஆப்ஷன் டி குரோமோசோம்களை துருவங்களுக்கு நகர்த்துதல். திசு அல்லது உறுப்பு மாற்றம் செய்யும்போது உடல் எவ்வகையானவைகளை ஏற்றுக்கொள்ளும்? ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. ஒரே உயிரினத்திலிருந்து எடுக்கப்படும் போது, இரட்டையர்களிடமிருந்து எடுக்கும்போது. மரபின தகவல்களை டிஎன்ஏவிலிருந்து ஆர்என்ஏவிற்கு மாற்றும் செயல்? Answer option C transcription. DNA துண்டுகளை ஒட்டுவதற்கு பயன்படுத்தப்படும் நொதி? Answer option C ligase. ஜீனின் செயல்பாட்டு அலகு என்பது? Answer option A cistron. பெரும்பாலும் குடல் புண் தோன்ற காரணமான bacterium? Answer option A Helicobacter pylori. Recombinant DNA தொழில்நுட்பத்தின் முதல் மனித hormone? Answer option A insulin. பொறுத்துக. சீட்சி பூச்சி தூங்கும் வியாதி, ஏடிஸ் கொசு மஞ்சள் ஜுரம், நீர்நத்தை பில்ஹாரியா.
மண்பூச்சி kala azar. Answer option C. T செல்கள் எங்கு உற்பத்தியாகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ எலும்பு மஜ்ஜை. சரியான இணையினை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வைட்டமின் A கொழுப்பில் கரையும் தன்மையுடையவை. கீழ்காணும் வாக்கியங்களை கண்டறிக. கூற்று: மாலைக்கண் நோய் வைட்டமின் ஏ குறைபாட்டினால் நிகழ்கிறது. காரணம்: வைட்டமின் ஏ டோகோபெரால் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று சரி, காரணம் தவறு. கார்டிகல் துகள்கள் எந்த செல் உறுப்பிலிருந்து தோன்றுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி கோல்கை உறுப்பு. கீழ்கண்டவற்றுள் எது உயிரியல் வினையூக்கி என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி என்சைம். பொறுத்துக. உணவு மற்றும் தண்ணீர் திட திரவ சாதனம் வழி கடத்தல். கொசு மற்றும் ஈ கடத்தி வழி கடத்துதல். துணி மற்றும் ஊசி பொருள் வழி கடத்தல். எச்சில் அல்லது சளித்துளி மற்றும் தூசி காற்று வழி கடத்துதல். Answer option C. Haemophilia என்கிற இரத்த ஒழுகல் நோய் எதனால் ஏற்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி திடீர் மாற்றம் மூலம். பின்வரும் பாக்டீரியாக்களில் நைட்ரஜன் நிலைப்படுத்துவது? ஆன்சர் ஆப்ஷன் டி ரைசோபியம். கீழ்கண்டவற்றில் எது சரியான தொகுப்பாகும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ டார்வின் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு வாழ்வது. ராபர்ட் கேலோ எய்ட்ஸை உருவாக்கும் HIV வைரஸை கண்டுபிடித்த ஆண்டு? ஆப்ஷன் பி 1984. கீழ்கண்டவற்றை பொருத்தி சரியானவற்றை தேர்ந்தெடு. வலி நிவாரணி நோவால்ஜின், சுர நிவாரணி பாரஸ்டமால், புரை தடுப்பான் அயோடோஃபார்ம், நுண்ணுயிர் எதிரி பென்சிலின். Answer option C. மனிதனில் மலேரியா ஒட்டுண்ணியினால் எந்த வகை செல்கள் பாதிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்லீரல் செல் மற்றும் இரத்த சிவப்பணுக்கள்.